டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
VVD, 80 years of legacy in consumer goods.
Taste Daily. Taste the Daily.
ஆரம்பத்திலேயே ரொம்ப யோசிக்கிறீங்களே.
அதாவது சனி இது என்னென்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது. அப்படி ஒன்றும் நன்மைன்னு சொல்லிட முடியாது, தீமைன்னு சொல்லலாம். முதல் அமைப்பு நிறைய சுபவிரயங்கள் நடைபெறுகிற காலகட்டம். எப்படியும் செலவாக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அது ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணிடுமே, அடி வாங்க போகிறோன்னு தெரிஞ்சு போச்சு. வெளிநாடு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது கோல்டன் பீரியடுங்க. பெண்கள் குறிப்பாக ஆபரணங்கள் வாங்கணும், இல்லை நீண்ட நாளாக இந்த பொருள் வாங்கணும், அந்த பொருள் வாங்கணும், கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க பொருளாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அது நல்ல பீரியட், தாராளமாக பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியமும் கிடைச்சிடும். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள், கல்யாணம் ஆகும், ஆனால் ஏன்டா கல்யாணம் பண்ணுங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? பெரும்பான்மையான கிரக பெயர்கள் ஓப்பனாக சொல்லணும்னா கடகத்துக்கு சிறப்பாக இல்லை. ஆல்ரெடியே ஒரு 4-5 வருஷமாகவே கடகராசிக்காரங்க எல்லாவற்றிலுமே அடி வாங்கிட்டு இருக்கீங்க. ஆரோக்கியத்தில் ரொம்ப சிவியராக அடி வாங்குறீங்க, சிறியவர் முதல் பெரியவர் வரைங்கிற மாதிரி அந்த அமைப்புகள். தொழில் செய்கிறவங்க இருக்கீங்க இல்லையா, புண்ணியவான்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா பெரிய ஏற்றம் இல்லை பொருளாதார ரீதியாக. ஓப்பனாக சொல்லணும்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
2025 வரப்போகின்ற இந்த மூன்று பயிற்சிகளும் கடகராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது?
ஏன்னா நம்ம சனி பெயர்ச்சியில் பார்த்துருப்போம்.
சார்? ஆரம்பத்திலேயே ரொம்ப யோசிக்கிறீங்களே.
அதாவது சனி இது என்னென்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது. அப்படி ஒன்றும் நன்மைன்னு சொல்லிட முடியாது, தீமைன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ தானேங்க அஷ்டம சனி விலகுச்சு. என்னங்க நீங்கள் இப்போ தான் ஆல்ரெடி கண்டகத்து சனி நீங்கள், அப்புறம் அஷ்டமத்து சனி நீங்கள், போன வீடியோவில் அஷ்டம சனி விலகிருச்சுன்னு சொன்னீங்க. இப்போ என்னடான்னா நன்மையை சொல்கிறதுக்கே இவ்வளோ யோசிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இது என்னன்னாங்க, அஷ்டம சனி விலகிருச்சு, தீமை குறையும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த ஸ்பேஸை ஈக்குவல் பண்ணுற அளவுக்கு ராகு கேதுக்கள் பயிற்சியாகி அங்கே வந்துட்டாங்க. ஆல்ரெடி 11ஆம் வீட்டிலேருந்து பரவாயில்ல அஷ்டம சனி தானே போய்கிட்டு இருக்கு, நான் சைடில் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி 11ல இருந்த குரு பகவான் பயிற்சியாகி அவரும் பின்னடைவான ஒரு அமைப்பான 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ பெரும்பான்மையான கிரக பெயர்கள் ஓப்பனாக சொல்லணும்னா கடகத்துக்கு சிறப்பாக இல்லை, அதான் உண்மை. சனியும் நல்ல இடத்துக்கு பெயரவில்லை, நியூட்ரலான இடத்துக்கு தான் போகிறார். அப்போ ஓவராலாக பாருங்கள், 3 கிரகம் நெகட்டிவாக இருக்குது, ஒரு கிரகம் நியூட்ரலாக இருக்குது. இப்போ இதில் நம்ம எங்கே நன்மையை சொல்கிறது பெரிய அளவில், சரிங்களா? ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகளின் வீரியம் அஷ்டம சனியில் இருந்தது குறையும். பட் இருந்தாலும் அதை தாண்டி ஒரு சில இடங்களை இதை நம்ம நன்மையாக மாற்றிக்கிடலாம். அது எங்கெங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பு நிறைய சுபவிரயங்கள் நடைபெறுகிற காலகட்டம். எப்படியும் செலவாக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு.
அது ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணிடுமே. அடி வாங்க போகிறோன்னு தெரிஞ்சு போச்சு, அதை கொஞ்சம் பேர் வாங்குற மாதிரி பொது விஷயத்துக்காக அடி வாங்கிறோம்னு சிலர்லாம் தப்பிச்சுக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சுப விரயங்களாக மாற்றிக்கிறதுக்கு இது நல்ல காலகட்டம். அப்போது வீட்டில் ஏதாவது சொந்தமாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், ஏதோ ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக இருக்கீங்க, கையில் பணம் இருக்குன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, கடன் வாங்கி நான் வாங்க சொல்லலை, கையில் பணம் இருக்குன்னா இதை பண்ணி வச்சுருங்க, இல்லைன்னா அது வீண் விரயமாகும், மருத்துவ விரயமாக கூட மாறலாம், தெரியாது, சரிங்களா? அந்த மாதிரி சுப விரயத்துக்கு சூப்பரான காலகட்டம். வெளிநாடு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது கோல்டன் பீரியடுங்க, சரிங்களா? தாராளமாக முயற்சி பண்ணலாம். 12ல் குரு, 9ல் சனி, it is a very good period. 8ஆம் இடத்து ராகு, இது மூணுமே சொந்த ஊரில் பிழைக்க விடாமல் வெளியூர் நகர்த்துற ஒரு அற்புதமான கிரகநிலை. அப்போது வெளிநாடு முயற்சிகள்லாம் அற்புதமாக இருக்கும். பிஆர் வாங்குறதுக்கு இது சிறப்பான காலகட்டம். இது ஓகே. ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி குருவில் யாரேனும் ஒருவர் 12ஆம் வீட்டை தொடர்பு கொண்டாலே வெளியிடத்துக்கான அமைப்புண்டு. இவங்களுக்கு 3 பேருமே வெளியிடங்களை குறிக்கிற கிரக பாவங்களோடு தொடர்பு கொள்கிறாங்க. இது ஒரு நல்ல காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த பெண்கள் குறிப்பாக ஆபரணங்கள் வாங்கணும், இல்லை நீண்ட நாளாக இந்த பொருள் வாங்கணும், அந்த பொருள் வாங்கணும், கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க பொருளாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அது நல்ல பீரியட், தாராளமாக பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரொம்ப நாளாக ரகசியமாக வச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பொண்ணு யாரையோ ஒருத்தர் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன், வீட்டில் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. ஒன்று யாராச்சும் ஒருத்தர் வீட்டில் போட்டு விட்டு போயிடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு அதை சொல்கிறேன். இல்லை சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடி வந்துடும், சொல்லிடுவாங்க. அப்பா இப்போ தான் என் மனசில் இருந்த பாரமே இறங்கின மாதிரி இருக்குது. அது ப்ளஸ்ஸை தருது, நெகட்டிவ் தருது, ரிசல்ட் அது வேறு விஷயம். நீண்ட நாள் மனக்குமுறல்களை போட்டு உடைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல குட் பீரியட், சரிங்களா? அது கணவன் மனைவிக்கு இடையில இருக்கலாம், உறவுகளுக்கு இடையில இருக்கலாம், முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இடையில இருக்கலாம். அந்த மாதிரி உங்கள் மன தாங்கல்களை கொஞ்சம் இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இது, சரிங்களா? திருமண முயற்சிகள்லாம் நல்லபடியாக முடியும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த ப்ராசஸ் கொஞ்சம் இழுக்கும், தாமதப்படுத்தலாம். ஒரு பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துல 5 பொண்ணு பார்க்க வேண்டியதாக இருக்கலாம். கொஞ்சம் மன உளைச்சலை ஏற்படுத்தி கல்யாண அமைப்புகள் கைகூடி வந்துடும். ப்ளஸ் குழந்தை பாக்கியமும் கிடைச்சிரும். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள், நல்லா புரிஞ்சுக்கணும், மிக கடுமையான நெருக்கடிகள் நெருக்கடிகளாக வலுவிழக்கும், அவ்வளவுதான். ஆனால் குறையாது, சரிங்களா? மிக கனமழை கனமழையாக வலுவிழக்கும் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? அந்த மாதிரி வீரியம் குறையும். ஸோ முக்கியமாக நான் சொல்கிறது 3 விஷயம்தான். வெளிநாட்டு அமைப்பு சிறப்பு, அது மட்டும் இல்லாமல் சுப பொருட்கள் வாங்குறதுக்கு, சுப விரயங்கள் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு, பெண்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. இது 3 தாங்க நான் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னு சொல்லி கடகத்துக்கு இப்போதைக்கு சொல்ல முடியும்.
சார், இப்போ கடகராசிக்காரங்களுக்கு இப்பவே நீங்க கொஞ்சோண்டு நன்மைகள் தான் சொன்னீங்க. ஸோ எந்தெந்த விஷயத்துலலாம் கண்டிப்பா அவங்க கவனமா இருக்கணும்?
எல்லா விஷயத்துலையுமே கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும்.
கடகராசிக்காரங்களோட மைண்ட் வாய்ஸ் பி லைக், என்னைக்குதான் எங்களுக்கு வந்து நல்ல காலம் பிறக்குமோ தெரியலையே அப்படின்னு.
ஆமாம், பல பேர் கீழே போயிட்டு வீடியோவில் கமெண்ட் போடுவீங்க, எங்கேயா இருந்த நீ இப்போ தான் சந்தோஷப்படலான்னு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி வீடியோவில் போடுவீங்க. அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது போட்டாலும். ஏன்னா நம்ம அஷ்டமத்து சனி விலகிருச்சு, நீங்கள் அப்படி வந்துடுவீங்க இப்படி வந்துடுவீங்கன்னு சொல்லி உங்களை பொய்யா ஆசை காமிச்சு என்ன சொன்னால் ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே போயிடக்கூடாது. உண்மையே சொல்லணும்னா பெரிய அமைப்பில் ஏற்றம் இல்லை, இல்லைங்கிறது இல்லைன்னு தான் சொல்ல முடியும் இப்போதைக்கு. சரிங்களா? அந்த அமைப்புகளை எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். கல்யாணம் ஆகும், ஆனால் ஏன்டா கல்யாணம் பண்ணுங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில ரொம்ப கடுமையான கருத்து முரண்பாடுகள் ஏற்படுகின்ற காலகட்டம். அதெல்லாம் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சிங்க. ஓ, 10 வருஷம் தாண்டிட்டீங்களா, அப்போ சக்ஸஸ். 11வது வருஷம் கவனமாக தாண்டுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இயர் தான் இது. சரிங்களா? நம்ம கணவன் மனைவி பிரச்சனை, பிரிவினை அந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு காலகட்டம். ஒருவேளை 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை பஞ்சாயத்துக்கு போயிடும். அதனால் கொஞ்சம் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகணும். நிறைய பேருக்கு என்னென்னாங்க, தும்முனா அது ஒரு குத்தங்கிறாங்க. மாமியார் வந்து பிளேட்டை கழுவி வைன்னா அதுக்காக நான் MBA படிச்சுட்டு வந்தேன். ஏங்க நீங்கள் MBA படிக்கிறதுக்கு திருமணத்துக்கு இது ஒரு குவாலிஃபிகேஷனா? ஏதோ மேனேஜர் வேலைக்கு போகிற மாதிரி குவாலிஃபிகேஷனாக இதெல்லாம் சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடணும், மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகலைன்னா கடகராசினியர்களின் மன வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி தான். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இப்போ இருக்குது. அதனை அடுத்தது ஆரோக்கியம். ஆல்ரெடியே ஒரு 4-5 வருஷமாகவே கடகராசிக்காரங்க எல்லாவற்றிலுமே அடி வாங்கிட்டு இருக்கீங்க. ஆரோக்கியத்தில் ரொம்ப சிவியராக அடி வாங்குறீங்க, சிறியவர் முதல் பெரியவர் வரைங்கிற மாதிரி. அந்த அமைப்புகள் வலு குறையுமே தவிர ஆனால் மருத்துவ தொந்தரவுகள் நீடிக்க தான் செய்யும், மருத்துவ செலவுகள் நீடிக்க தான் செய்யும். அதை நம்ம தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததான் இந்த காலகட்டம் தொழில் செய்கிறவங்க இருக்கீங்க இல்லையா, புண்ணியவான்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா பெரிய ஏற்றம் இல்லை பொருளாதார ரீதியாக. இப்போ இதில் உள்ள விஷயம் என்னென்னா இது எல்லாமே 15% தான், அதுக்குட்பட்டு தான். உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்குன்னா நீங்கள் டைரெக்டாக சிவபெருமான் பார்வையிலே இருக்கீங்க, உங்களை ஒன்றும் அசைக்க முடியாது அப்படிங்கிறது அர்த்தம். ஒருவேளை அங்கேயும் வண்டி கொஞ்சம் சிறப்பாக இல்லை தசாபுக்தி அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த பீரியட் வந்து பெரிதாக முதலீடு போடுறது, யாரை நம்பியும் தொழில் ஆரம்பிக்கிறது. சிலர்லாம் வேடிக்கையாக இருப்பாங்க, நல்லா வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க, சம்பளம் நல்லா இருக்கும், அங்கே கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குது ஒன்று அந்த காரணம். அப்படி இல்லையா என்றைக்கு நம்ம முன்னேறுறது வேலைக்கு போய்கிட்டே இருந்து தொழில் பண்ணோம்னா சட்டுன்னு அடுத்த வருஷம் அம்பானி ஆயிடலாம் அப்படின்னு இங்கே இறங்குவாங்க. ஆனால் அப்போ தான் தெரியும் பல பேர் வந்து கடனில் ஓடிக்கிட்டு இருக்காங்க தொழில் பண்ணுறவங்க, இங்கே வந்து லாஸ் ஆகி உட்காந்துருவாங்க. அந்த சேட்டையெல்லாம் செய்ய வேண்டாம். ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அரைச்ச மாவு அரைக்கணும். அண்ணன் வடிவேல் சொல்கிற மாதிரி புது மாவு அரைக்க ஆசைப்பட்டீங்கன்னா பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க. அதனால் இருக்கிற முதலீட்டை போட்டு வண்டியை ஓட்டுறது நல்லதுங்க. பொருளாதார ரீதியாக நஷ்டத்தையோ அல்லது பொருளாதார ரீதியாக மிக கடுமையான நெருக்கடிகளையோ சந்திக்கிற சூழல் அடிக்கடி இந்த 3 கிரக பெயர்ச்சியில் ஏற்படும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மறந்துடுங்க, நான் முதலாளிங்கிறதையே மறந்துடுங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இருந்து உங்கள் விரலுக்கேற்ற வீக்கத்தோடு தொழிலை நடத்திக்கிறது நல்லது. தசாபுக்தி ஆப்வியஸாக நல்லா இருந்துச்சுன்னா பயப்பட வேண்டாம். அதை ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கிறீங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக அப்படி நெகட்டிவாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் இந்த கொடுக்கல் வாங்கல்லாம் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு. உறவுகளுக்கு இடையில, நான் சொல்கிறது கணவன் மனைவியில் பொதுவாகவே உறவுகளுக்கு இடையில நீங்கள் வெளியிடங்களில் பணம் கொடுத்து பணம் போயிடுச்சுன்னா பணம் பணமாக போயிடுச்சு, இங்கே கொடுத்து கசப்பாயிருச்சுன்னா உறவோடு சேர்ந்து போயிடுச்சு. அதனால் உறவுகளுக்கு இடையில மேக்ஸிமம் இந்த கொடுக்கல் வாங்கல் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, பேசும்போது 1க்கு 2 முறை யாகாவ ராயினும் நாகாக்கங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு பேசணும். ஏன்னா அடிக்கடி எதையாச்சும் சொன்ன வார்த்தையை நல்லது சொல்ல போய் நல்லது தாங்க சொன்னேன், என் மேலேயே தூக்கி பழிய போட்டாங்க அப்படின்னு பல பேர் புலம்புறதை பார்த்துருப்பீங்க கிராம பகுதிகளில். அந்த மாதிரி நமக்கு எதுக்கு வம்பா அப்படின்னு அந்த விஷயத்துக்கெல்லாம் போகாமல் யார் எப்படி வேணால் இருக்கட்டும், அறிவுரை சொல்கிறது உங்கள் வேலை இல்லை அப்படிங்கிற அறிவுரையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படிங்கிறத விட்டுட்டு நீங்கள் அமைதியாக வேலை பார்க்குறது நல்லது. வீண் பழிகளை சுமக்கக்கூடிய காலகட்டம், அதிக பொருளாதார விரயங்களை ஏற்படுத்துகிற காலகட்டம், தொழில் ரீதியாக கொஞ்சம் பின்னடைவான சூழலை ஏற்படுத்துகிற காலகட்டம். வேறு எது இருக்குது அடி வாங்குறதுக்கு அப்படின்னு இப்போ கடகராசிக்காரங்க கேட்குறீங்க. ஓப்பனாக சொல்லணும்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்கணும். சரிங்களா? கடந்த காலங்களிலேயே தகப்பனாரோட ஆரோக்கியம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கும். இப்போ தகப்பனாரோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதலாக பார்த்துக்க வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுறோம் 9ஆம் இடத்துக்கு சனி போகிறதுனால. இதில் ஒரே ஒரு நல்ல விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். சிலருக்கு இந்த ஆன்மீக நாட்டம் ரொம்ப அதிகரிக்கும். ஏதாவது ஆன்மீக குருநாதர்களினுடைய அனுபவமோ அல்லது தொடர்போ அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸுக்கு இது ஒரு நல்ல சூப்பரான பீரியட். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல தொழில் சார்ந்த குருநாதர்கள் கிடைப்பாங்க. இது அந்த கன்சர்னில் சொல்ல மறந்துட்டேன், அதனால் இங்கே சொல்லிடுறேன். மற்றபடி பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம் இந்த 3 முப்பெரும் தேவர்கள்கிட்டையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது மிக மிக நல்லது. எதுலேயுமே அகலக்கால் வச்சிடாதீங்க, யார் சொன்னாலும் வச்சிடாதீங்க. இது நெகட்டிவாக இருக்கேன்னு பயப்பட வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோதிடரோ உங்களுக்கு நம்பிக்கையான ஜோதிடர்கிட்டயோ பாருங்கள். தசாபுக்தி சரியாக இருந்தால் மட்டும் கடகராசி அன்பர்கள் தொழிலானாலும் குடும்பமானாலும் இயல்பில் இருந்துக்கிடுங்க, பயப்பட வேண்டாம். தசாபுக்தி சரியில்லைங்கிற பட்சத்தில் வாழை சுருட்டி அமைதியாக வச்சிடுறது நல்லது. சரிங்களா?
கடகராசிக்காரங்களுக்கு இந்த 2025 வருகிற இந்த 3 பயிற்சிகளும் என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது, அது மட்டும் அல்லாம பாதி விஷயங்கள்ல நீங்க கவனமா தான் இருக்கணும், அது எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கறத அடிக்கோடிட்டு காண்பித்ததற்காக உங்களுக்கு இந்த நேரத்துல IBC bakthi நேயர்கள் சார்பா நன்றி சொல்லிக்கிறோம் சார்.
நன்றி.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
VVD, 80 years of legacy in consumer goods.
Taste Daily. Taste the Daily.